நீங்கள் பெருமைக்காக எதையாவது சொல்லி வச்சிங்கன்னா வம்புல கொண்டு முடிஞ்சிடும். அதனால் ரொம்ப கவனமாக அவங்கள பா. எனவே அவர்கள் ஞானத்துக்குரியவர்கள், நமக்காக சரியையாளராக தெரிகிறார். திருநாவுக்கரசர் ஞானத்துக்குரியவர், நமக்காக இறங்கி வந்து சரியைக்கான பணியை செய்துட்டு இருக்கிறார். அப்படி தான் நீங்கள் அதை பார்க்கணுமே ஒழிய அதனால் அவர் சரியையாளர் அப்படின்னு கருதி விடக்கூடாது என்பதை நினைவிற்கொள்ளுங்க. இப்போ இதுதான் பாட்டில் சொல்ல போகிறார். நீ அதிகரணம் அப்படிங்கிற வகையில் மேற்கோள் ஏது எடுத்துக்காட்டு வெண்பா. அப்போ ஒருத்தர் வந்தார், பிறந்தார், சரியை பணி செய்தார், இறந்துட்டார். அடுத்து என்ன ஆகும்? சிவலோகத்துக்கு போவார், அங்கே இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாளில் காலத்தில் இறைவன் கீழே அனுப்புவார். வரும்போது சரியையிலிருந்து கிரியைக்குரியவராக மாற்றம் பெறுவார். அடுத்து அந்த அடுத்தடுத்த வாய்ப்புகள் அமையும், வாங்கிக்குவார். அடுத்தது அப்படிப்பட்டவர் அடுத்த அதே பிறவியிலேயே யோகம் பெறலாம், ஞானம் பெறலாம், நமக்கு தெரியாது. ஆனால் யோகம் பெறாமல் ஞானம் இல்லை. சரியை கிரியை வராமல் சரியை, சரியை இல்லாமல் கிரியை இல்லை, கிரியை இல்லாமல் அப்படி படிப்படியாக வருகிற வளர்ச்சி அடுத்தடுத்து நிகழும். அது மேலே போய் போய் வந்து நிகழலாம், அப்படியே நிகழலாம், இது நமக்கு தெரியாது. ஆனால் இது படிநிலை. ஒரு படி கடந்தா தான் ரெண்டாவது படி, ரெண்டாவது படி கடந்தால் மூணு என்று இந்த வகையில் தான் ஒரு உயிருக்கு ஞானம் வாய்க்கும். இதுதான் செய்தி. அப்படியே பாருங்க, உங்கள் புத்தகத்தில் நூற்றி இருபத்தி ஒன்றாவது பக்கம் மேற்கோள் முதற்கூறுன்னு இருக்கு பாருங்க. மேற்கோள் ஈண்டு இவ் ஆன்மாக்களுக்கு முச்சை தவத்தான் ஞானம் நிகழும். முச்சை தவத்தால் ஞானம் நிகழும். எப்போ செஞ்சு வச்ச தவம், அதனால இந்த உயிருக்கு ஞானம் வாய்க்கும் அப்படின்ட்டார். இன்னும் கொஞ்சம் விரித்து சொல்லுங்களேன். இப்போ கீழே பாருங்க, அவருக்கு உரை பாருங்க. முன்னே பல பிறப்புகளில் செய்து வந்த தவமாகிய சரியை கிரியை யோகம் ஆகிய புண்ணியத்தால் ஞானாசிரியன் உணர்த்திய முறையில், இங்கே ஞானாசிரியன் குருநாதன், ஞானாசிரியன் உணர்த்திய முறையில் சிவஞானம் விளங்கி தோன்றும். அடுத்து மேற்கோளுக்கு அடுத்து ஏது சொல்லார். மேல் சரியை கிரியா யோகங்களை செய்துளி நன்னெறியாகிய ஞானத்தை காட்டி அல்லது மோட்சத்தை கொடா ஆகலான்.
இந்த இந்த தொடர் ரொம்ப முக்கியமான ஒரு தொடர். அதை எப்படி சொல்கிறார் பாருங்க. சரியை கிரியாயோகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த சொல்ல கவனிக்கணும். சரியை கிரியை யோகம் அப்படி சொல்லலை, சரியை கிரியாயோகங்களை செய்துளி, கிரியை யோகம் அப்படின்னு சொல்லணும். அப்படி எடுத்துக்கல ஆசிரியர் என்ன பண்ணிட்டாரு, சரியை கிரியாயோகங்களை செய்துளி. நீங்கள் கிரியா யோகம்னு யாரோ சொல்கிறாங்க, அந்த கிரியா யோகத்துக்கு இது போயிடக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் யோகத்தில் நாங்கள் வந்து கிரியா யோகம் சொல்லி கொடுக்குறோம்பாங்க. அந்த யோகமெல்லாம் இங்கே இல்லைங்க, இது வேற. கிரியை என்று பிரிக்காமல் யோகம் சொல்லி கிரியா யோகம் சொன்னது ஒரு நுட்பத்துக்காகத்தான். ஏன் பின்னாடி பார்ப்போம். எனவே செய்துளி நன்னெறியாகிய ஞானம். அது என்னையா நன்னெறியாகிய? நன்னெறி என்றாலும் ஞான நெறி என்றாலும் ஒக்கும். அப்ப நன்னெறி is equal to ஞான நெறி. அப்ப நன்மை அப்படின்னு சொன்னாவே இருப்பதிலேயே அதிகபட்ச நன்மை எது? இந்த நன்மை என்ற சொல்லு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சொல்லுல குறைந்தபட்ச நன்மை ஒன்று இருக்குது, அதிகபட்ச நன்மை ஒன்று இருக்குது. நன்மை அப்படின்னு சொன்னோம்னா குறைந்தபட்ச நன்மை எது? அவரவர் நிற்கிறதுக்கு ஏற்றார் போல. ஒரு பிச்சைக்காரனுக்கு நன்மை எதுவாக இருக்கும்? சோறு கிடைச்சா போதும், அதை விட அவனுக்கு யாராவது நன்மை வேண்டி இருக்குது அப்படின்னு போயிடும். படிக்கிறவனுக்கு நல்ல கல்வி கிடைச்சா போதும், படித்து முடித்தவனுக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சா சரி, வேலை கிடைச்சவனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைஞ்சா போதும், வாழ்க்கை துணை அமைஞ்சவனுக்கு ஒரு குழந்தை கிடந்தா சரி. இப்படி அவங்கவுங்க நன்மை என்பது மினிமம் மினிமம் மினிமம்னு ஒன்று ஒன்று கொண்டு போய் வச்சு பார்த்துக்கலாம் இல்லைங்களா? ஒரு அரசியல்வாதிக்கு அதிகபட்சம் ஜனாதிபதி ஆனால் போதும் இல்லைங்களா? ஏதோ ஒரு லிமிட் அவனை ஒரு ஒரு அவனுக்கு குறைந்தபட்சம் ஒன்று இருக்குது. கவுன்சிலராக இருந்தால் போதுங்க, அது குறைந்தபட்சம். அதிகபட்சம் என்னது? எப்படியாவது ஜனாதிபதி வரைக்கும் முயற்சி பண்ணி பார்க்கலாமே, இந்த பிறவியில் அதாவது கிடைக்குமான்னு பார்க்கலாமே. அப்போ மினிமம் ஒன்று இருக்கிறது, மேக்சிமம் ஒன்று இருக்கிறது. இதுக்கு மேலே இந்தியாவில் வேற உயர்ந்த பதவி இல்லை. அதிகபட்ச பதவி ஜனாதிபதி, குறைந்தபட்ச மக்கள் தொண்டுல அங்கீகாரம் பெற்றிருப்பது வார்டு கவுன்சிலர். இவ்வளோதாங்க. இது கீழே அது மேலே. நீங்கள் எங்கே மக்கள் பணியில் நிற்க போகிறீங்க? எல்லாமே மக்கள் பணி தான். ஜனாதிபதியும் மக்கள் பணி தான், பிரதமரும் மக்கள் பணி தான், வார்டு கவுன்சிலும் மக்கள் பணி தான். இது மினிமம், அது மேக்சிமம். அது மாதிரி ஒவ்வொன்றிலும் உண்டல்லவா? எனவே நன்மை என்று எடுத்துக்கிட்டால் நீங்கள் எந்த இடத்துல நிற்கிறீங்களோ அதை பொறுத்து நன்மை, குறைந்தபட்ச நன்மை ஒன்று சொல்லலாம், அதிகபட்ச நன்மை ஒன்று சொல்லலாம். ஆனால் இந்த வேறுபாடு இல்லாமல் நீங்கள் இந்த அரசியல்வாதி, மருத்துவர், மாணவன், ஒரு பிச்சை இப்படிங்கிறதெல்லாம் மறந்துடுங்க. ஒரு உயிர், ஒரு உயிருக்கு குறைந்தபட்ச நன்மை என்ன, அதிகபட்ச நன்மை என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா குறைந்தபட்ச நன்மை டேஷ் போட்டுக்கலாம். ஏன்? நீங்கள் என்ன வேணாலும் ஃபுல் பண்ணிக்க, உங்கள் நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அதை வந்து ஃபுல் பண்ணிக்கங்க. அதிகபட்ச நன்மை எந்த உயிராக இருந்தாலும் சரி, மறந்துருக்கும். நான் அதனால தான் உயிர்னு சொல்கிறேன், மனிதன்னு சொல்லலை. நான் சொன்ன சொல்ல கவனித்து கொள்ளணும். நீங்கள் இல்லைன்னா அது உங்கள் அந்த சொல்லினுடைய ஆழம் விளங்காமல் போயிடும். எந்த உயிர் ஒரு உயிராக இருந்தாலும் குறைந்தபட்ச நன்மை என்பது அந்த உயிருடைய இருப்பை பொறுத்தது. ஒரு டேஷ் போட்டு வச்சுக்கலாம், அது ஃபுல் பண்ணிக்க வேண்டிய ஒன்று. அதிகபட்ச நன்மை எது அப்படின்னு கேட்டால் இறைவனோடு கலந்து விடுகிற ஞானத்தை பெறுதல். அப்போ ஒரு உயிருக்கு அதிகபட்ச நன்மை எதுன்னு கேட்டால் ஞானம் பெறுதல் தான். அதனால தான் அப்பர் சுவாமி அந்த திருத்தலம் வரார். எங்க? நல்லூருக்கு வரார். நன்மை பெருகு அருள் நெறியே வந்தணைந்த நல்லூரில். நன்மை அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டாரு, நன்மை பெருகு அப்படின்னார். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே ஞானறி விச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்று ஏத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டும். அங்க நன்னெறி எது? ஞான நெறி. நீங்க எங்கெல்லாம் நன்மை நல்ல என்று சொல் வருதோ அதுக்கெல்லாம் இதுதான் பொருள். இதை பிடிச்சிங்கன்னா எங்கே வச்சு வேணாலும் பொருள் சொல்லிடலாம். உதாரணத்துக்கு ஒரு பாட்டு, நம்முடைய ஞானசம்பந்தரை பற்றி சுந்தரமூர்த்தி சுவாமி பாடுறார். எங்கே பாடுறாரு? பல இடங்களில் பாடுறார். ஒரு பாட்டில் சொல்கிறாரு, அதாவது திருஞான சம்பந்தருடைய பாட்டை பாடும்போது சொல்வார். அந்த பாட்டை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அதில் அவருடைய பாட்டு நல்லிசை ஞான சம்பந்தன், நல்லிசை ஞான சம்பந்தன், இது ஒரு தொடர் அவருடைய தேவாரம். இப்போ அங்கே அந்த சொல்லுக்கு பொருள் எடுக்கணும். இசை, இசைவிப்பது, இசைனா இசைவிப்பது. நீங்கள் தமிழ் இசை, கர்நாடக இசை, மராத்திய இசை, குஜராத்திய இசை, எது வேணாலும் வச்சுக்கோங்க. என்ன கெட்டு போச்சு, இசை வச்சுக்கோங்க, இசைவிப்பது. சரி, அந்த நல் அப்படின்னா என்ன? நன்மை என்பதுதான் நல் என்று இடம்பெற்றிருக்கு. இசை என்பதல்ல, அது நல்லிசையாக இருக்கணும். நாம் சினிமா பாட்டெல்லாம் மெல்லிசை, வல்லிசை, இதெல்லாம் அதுக்கு பேர், சினிமா பாட்டுக்கு பேர் அதுதான். அது மெல்லிசையாக இருக்கலாம், வல்லிசையாக இருக்கலாம். ஆனால் நல்லிசை எது? தேவாரம் தான் நல்லிசை. ஏன் தேவாரத்துக்கு நல்லிசைன்னு பேர்? அங்கே நல் என்பதுக்கு நன்மைன்னு பேர். நன்மைனா என்ன? நன்மை எனப்படுவன யாவற்றிலும் நன்மைன்னு சொன்னீங்கன்னா அந்த நன்மைக்குரிய பட்டியலில் மினிமம் ஒன்று இருக்குது, மேக்சிமம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த மேக்சிமமாக இருக்கக்கூடிய நன்மை எதுன்னு கேட்டால் is equal to ஞானம். எனவே இப்போ ஞானம் தருகிற இசை அது. எனவே நல்லிசை என்பதற்கு என்ன பொருள்? ஞானத்தை தருகிற இசை. ஏன் அது ஞானத்தை தருகிற இசை? அந்த தேவாரம் இறைவனிடத்துல போய் உயிரை கொண்டு போய் சேர்த்துடும். எனவே அது ஞானமாகிய இசை. இப்படி நீங்கள் ஒவ்வொரு தேவாரத்திலும் எங்கெல்லாம் நல் அல்லது நன்மை என்று வருகிறதோ அங்கெல்லாம் அப்படி பொருள் எடுக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா இந்த சித்தாந்தம் அங்கே தான் தேவைப்படுங்கிறது அப்போ தான் தெரியும். இல்லைன்னா உங்களுக்கு புலப்பட போவது இல்லை. சரி, இங்கே வந்துடுங்க. மேல் சரியை கிரியாயோகங்களை செய்துழி. ஆசிரியர் மெய்கண்ட தேவநாயனார் கிரியை யோகம் அப்படின்னு பிரித்து சொல்லாமல் கிரியா யோகம்னு ஏன் சேர்த்து சொன்னார் அப்படின்னா ஒரு நுட்பத்துக்காகத்தான். நீங்கள் ஒரு ஒருவர் குருநாதர்கிட்ட தீக்கை பெறுகிறார். அது முதல் தீக்கை சமய தீக்கைன்னு பேர். அது நுழைவு அப்படின்னு பேர். பதினாறு இடங்களில் திருநீர் அணிந்து கொண்டு ஐந்தெழுத்து மந்திரத்தை கணிப்பதற்கான உரிமை பெறுதல், இது முதல் படிநிலை. நீங்கள் ரெண்டாவது தீக்கைக்கு வரீங்க, சிவபூசை அப்படின்னு ரெண்டாவது தீக்கைக்கு வரீங்க. அப்போ என்ன ஆகும்? சிவலிங்க திருமேனியை வச்சு நாள்தோறும் பூசை பண்ணணும். அப்படி பூசை பண்ணுவது கிரியைன்னு பேர். அந்த பெருமானை வெளியே வச்சு பண்ணுற பூசைக்கு கிரியைன்னு பேர். அது நீங்கள் செய்து பழகிக்கொண்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பழக்கம் வரணும். என்ன வரணும்? அந்த பெருமானை நெஞ்சுக்குள்ளே வச்சு பூசிக்கிற பழக்கம் வரணும். அப்படி நெஞ்சுக்குள்ளே வச்சு பூசிக்கும்போது அது யோகமாகிறது. அப்போ கிரியையோடு கூடியது தான் யோகமே ஒழிய யோகத்தை நம்முடைய சைவம் தனியாக பிரித்து சொல்லவில்லை, மறந்துடாதீங்க. அதனால இங்கே கிரியா யோகம்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் சரியை தனியாக சொல்லலாம், கிரியை என்று வந்து தனியாக சொல்லலாம். ஆனால் யோகம் என்பது கிரியையோடு கூடிய யோகமே அன்றி தனித்த யோகம் நம்ம நூலில் இல்லை. இல்லைன்னா சொல்லப்படுவதில்லை. ஏன்? அது பூசையில் வருவது, பூசிக்க பூசிக்க வருவது. கண்ணை மூடி உட்கார்ந்து, கண்ணை திறந்து திறந்து பூசை பண்ணி பழகி கண்ணை மூடி உட்கார்ந்தா அந்த சிவலிங்க திருமேனியை பூசிக்கிற அறிவு வரணும். அது வந்துச்சுன்னா நீங்கள் யோகத்துக்குள்ள ஒன்றி, அது பேர் ஒன்றுதல்.
அப்படி பழகி வந்தால் ஒரு நாள் ஞானம் வாய்க்கும். சும்மா ஞானம் வாய்க்காதுங்க. நான் ரொம்ப வேலைங்க, ரொம்ப பிஸியாக இருக்கிறேங்க, எனக்கு உட்காரக்கே நேரம் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சரிப்பா ஞானம் மெல்ல வாய்க்கிட்டா போகுது, பெண்ணை கெட்டு போச்சு. அவனு கெட்டு போகிற சரக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்போதும் இருக்கிற சரக்கு தான். ஆனால் அது பெறணும்னா நீங்கள் விரும்பணும், அவரை பூசிக்கணும், விரும்பி பூசிக்கணும், அப்போ தான் வாய்க்கும். இது சும்மா கடை சரக்காக இருந்ததுன்னா ஏதாவது கொடுத்து கொடுத்து காலில் கலந்து கும்பிட்டு கையில் கொடுத்து கும்பிட்டு ஏதாவது கொஞ்சம் கொடுங்க எனக்கு கேட்டு வாங்கிட்டு வந்துடலாம். அப்படிலாம் வாங்கிட்டு வர முடியாது. நீங்கள் விரும்பணும், பூசை பண்ணணும், அப்போ தான் அது வாய்க்கும். மறந்துடாதீங்க. இதுதான் இந்த கூறில் இருக்கிற செய்தி. இதுதான் பாருங்கள். மேல் சரியை கிரியா யோகங்களை செய்துழி நன்னெறியாகிய ஞானத்தை காட்டி அல்லது மோட்சத்தை கொடா. ரொம்ப வலியுறுத்தி சொல்லுகிறார். ஞானத்தின் வழி அன்றி வீடு பேறு இல்லை. நீங்கள் சரியால ஞானம் பெற்றாலும் சரி, கிரியால ஞானம் பெற்றாலும் சரி, யோகத்தால் ஞானம் பெற்றாலும் சரி, ஞானம் பெறணும். ஞானத்தை பெறலைன்னா வீடு பேறு இல்லை அப்படிங்கிறத கொடுத்துருக்கிறார் பாருங்க. முற்பிறப்புகளில் சரியை கிரியை யோகம் ஆகியவற்றை முறையாக செய்து நிறைவுற்றிருந்தால், ஒரு டேங்க் ஃபுல்லாச்சுன்னா அடுத்த டேங்க் தண்ணி நிறையும், அடுத்த டேங்க் அதுக்கப்புறம் நிறையும். அப்படி நாலு தொட்டி வச்சுருந்தா எப்படி வச்சுருப்போம்? அப்படித்தானே வச்சுருப்போம். பைப் கனெக்ஷன் ஒரே நேரத்தில் நாலு தொட்டி தண்ணி விழுவு மாதிரி வச்சுருப்போம். இது முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு போகணும், அது முடிஞ்சுன்னா அதுக்கு போகணும், அதுக்கு முடிஞ்சால் அடுத்து போகிற மாதிரி வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி சரியை ஃபுல்லாச்சுன்னா கிரியை, கிரியை ஃபுல்லாச்சுன்னா யோகம், யோகம் ஃபுல்லாச்சுன்னா ஞானம், ஞானம் ஃபுல்லாச்சுன்னா சாமியோடு கலந்துட வேண்டியதுதான், வேறு வேலை இல்லை. இதெல்லாம் நம் காலம் ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. இதெல்லாம் அனுபவிப்பதற்கு காலச்சூழலும் இல்லை, நாமளும் எந்த அளவுக்கு வாங்கிக்கணும்னு தெரியாது. இதை நான் என் ஆசை காரணமாக சொல்லலாம், நீங்கள் உங்கள் ஆசை காரணமாக எவ்வளோ வாங்கிக்குவீங்கன்னு தெரியாது. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். இந்த பாட்டில் எவ்வளோ சைவ சித்தாந்தம் இருக்குதுன்னு எத்தனை பேரால் வாங்கிக்கொள்ள முடியும்? அந்த பாட்டு யாரோ ஒரு புலவர் பின்னாளில் பாடியது. அவர் பாடும்போது என்ன பாடுறாரு? அந்த திருவாசகம் என்ன தரும், அதான் முதல் ரெண்டு வரி. திருவாசகத்தை தந்தவர் யாரு, அதான் அடுத்த ரெண்டு வரி. இது வெண்பா. இந்த பாட்டு, இந்த வெண்பாவை படிக்கும்போது பொருள் செய்யும்போது முத மூணாவது நாலாவது வரியை முதல்ல எடுத்துக்கிட்டு முதல் ரெண்டு வரி அப்புறம் பொருள் காணணும்.
எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன் தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. அப்படி பொருள் செய்யணும். பாடும்போது அப்படி பாடக்கூடாது. நல்லா செய்யுங்க. பொருள் செய்யும் போது தான் அப்படி பொருள் செய்யணும். படிக்கும்போது தொல்லை இரும்பிறவின்னு தான் படிக்கணும். இப்போ இந்த இந்த இடத்துக்கு வந்துட்டதுனால கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மாணிக்க வாசகர் யார்? அவர் சொல்றார், அந்த புலவர், எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன். எங்கோன் அப்படின்னு என்னுடைய தலைவன், என்னுடைய தலைவர் யார் அவர்? வாதவூர் என்ற திருத்தலத்தில் அவதாரம் செய்த எங்களுடைய தலைவர். சரி, அந்த வாதவூர் எங்கோன், சரி, அவர் யாரு, எங்க இருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர். அந்த எல்லை மறுவா நெறி. அப்போ இந்த எல்லை மறுவா நெறினா என்னன்னு விளங்கணும் முதல்ல. அது என்ன பொருள்? பெரியவங்க எழுதிய உரை. ஏதோ நான் ஏதோ கண்ணை மூடி உட்காந்து தவம் பண்ணி சொல்லிட்டேங்கன்னு நினச்சிக்காதீங்க. புத்தகத்தில் இருக்குது, அதை நான் அப்படியே சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. எல்லை மறுவா நெறி அப்படின்னு என்ன? சரியை என்றால் அதற்கு ஒரு எல்லை இருக்கிறது. சரியையின் எல்லை போட்டிங்கன்னா கிரியை. அடுத்தது கிரியை, அதற்கு ஒரு எல்லை இருக்கா? ஆம், அதனுடைய எல்லை யோகம். யோகத்துக்கு ஒரு எல்லை இருக்கா? இருக்கு. அது எல்லை எது? ஞானம். அடுத்து ஞானம். ஞானத்துக்கு எல்லை இருக்கிறதா அப்படின்னு போட்டா டேஷ். ஏன் ஞானத்துக்கு எல்லை கிடையாது? என்ன அப்படி சொல்லிட்டீங்க? பாட்டு அப்படித்தான் இருக்குது. எல்லை மறுவா நெறி, எல்லையற்றதாக இருக்கக்கூடிய நெறி. அதாவது ஞான நெறின்னு சொல்லாம அந்த ஆசிரியர் என்ன பண்ணிக்க, எல்லை மறுவா நெறின்ட்டார். அப்ப என்ன தெரியும்? நன்னெறி இசிக்கோல்ட்டு எல்லை மறுவா நெறி. அப்ப அது எல்லை சொல்ல முடியாத நெறி தான் ஞான நெறி. அந்த ஞானமாகிய நெறியை தருபவர் தான் திருவாதவூரில் இருக்கக்கூடிய எங்கள் தலைவர். அந்த தலைவர் கொடுத்தது தான் திருவாசகம் என்னுகிற தேன். எனவே அந்த தலைவர் கொடுத்தது திருவாசகம் என்னும் தேன். தேன் என்ன கொடுக்கும்? அந்த தேன் தான் தொன்று தொற்று வருகிற பிறவி தொடர்ச்சி இருக்கு பாருங்க. தொல்லை தொல்லை என்பதுக்கு பழமைன்னு அர்த்தம். தொல்லை இரும்பிறவி, பெரும்பிறவி. ஏன் இது வரைக்கும் பிறந்தது எத்தனைன்னு தெரியல, இன்னும் பிறக்க போது எத்தனைன்னு தெரியல. எனவே எல்லையற்ற பிறவி. எனவே இரும்பிறவி, இரும்னா இரும்பிறவி, பெருசு பெரியன்னு அர்த்தம். தொல்லை இரும்பிறவி சூழும். அது அப்படி பிறவி சூழ்வதற்கு ஒரு தலை எது? ஆணவம் என்கிற தலை. ஆக தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி, ஆணவத்தினுடைய சார்பை நீக்கி பிறகு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால், இது அந்த ஆணவ மலம் நீங்குச்சுன்னா அதன் விளைவாகிய இருவினை ஒப்பு, மலபரிபாகம், சக்தி நிபாதம். அதனால் சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே அப்படின்னு பார்த்தீங்களா? அந்த கடைசியிலுக்கு அந்த ஆனந்தமாக்கியதே என்கிற ஏகாரத்தை கொண்டாந்து இங்கே சேர்த்தணும். ஆனந்தமே ஆக்கியது எது? திருவாசகம் என்னும் தே. இந்த பாட்டுக்குள்ளே இப்படி ஒரு ஞான புதையல் கிடக்குது இந்த பாட்டில், நாலு வரிக்குள்ள. அப்போ நினச்சி பாருங்க, அந்த பாட்டை பாடிய ஒரு புலவர் இந்த திருவாசகத்தை எவ்வளவு படிச்சிருப்பார், எப்படி படிச்சிருப்பார், எப்படி தோய்ந்திருப்பார். அப்படி தோய்ந்ததுனால இது ஞான நெறியில் நின்று அருளிய திருவாசகம் என்று பெயர். இது உங்களுக்கு புரிஞ்சால் முயற்சி பண்ணுங்க. ஒரு வேளை புரியல அப்படின்னா வேறு வகையாக புரிய முயற்சி பண்ணுங்க. நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன். இப்போ நடராச பெருமான் இருக்கிறார் சிதம்பரத்தில். அவ்வளோ தூரம் பண்ண நம்ம வீட்டையே வச்சுக்குவோம். நம்ம வீட்டில் மாட்டி மாடிப்படி ஏறுறோம். ஒரு இருபது படிக்கட்டு, முதல் ஒரு பத்து படிக்கு இப்படி ஏறணும், அப்புறம் ஒரு திரும்பணும், அடுத்து ஒரு படிக்கட்டு ஏறணும். இருபது படிக்கட்டு வச்சுருக்குறோம். ஒவ்வொரு படியாக ஒரு படியாக கடந்து வரீங்க. பத்தொன்பதாவது படி முடிச்சிங்கன்னா இருபதாவது படி தூக்கி காலை வைக்கணும். அப்படி காலை வச்சிங்கன்னா இருபதாவது படி என்பது இங்கிருந்து எண்ணினீங்கன்னா படியின் எண்ணிக்கையில் இருபதாவது படி. ஆனால் அந்த இருபதாவது படி என்பது மேல் தளத்தினுடைய முழு பரப்பும் சேர்ந்தது தான் இருபதாவது படி. உங்களுக்கு இருபது படிங்கிறனால உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. புரிகிற மாதிரி சொல்லணும்னா இப்போ இந்த இங்கே இருக்குது, இந்த மேடை இருக்குது. இப்போ நாலு படிக்கட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு படிக்கட்டு, ரெண்டாவது படி, மூணு, நாலுன்னு தூக்கி ரொம்ப இங்கே மேலே ஏறியாச்சு. அது எவ்வளவு அளவு? அது என்னங்க இருக்கும்? ஒன்றுக்கு ரெண்டு இருக்கும், ஒன்றுக்கு ரெண்டு இருக்கும், ஒன்றுக்கு அப்படி ஒரு அளவு இருக்குது. எல்லை உட்பட்டுருக்கிற மூணு படியை தாண்டினோடனே இந்த மேல் பரப்பு பறந்து இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி சரியை ஒரு எல்லைக்குட்பட்டது, கிரியை ஒரு எல்லைக்குட்பட்டது, யோகம் ஒரு எல்லைக்குட்பட்டது. ஞானம்ங்கிற படி தூக்கி வச்சிங்கன்னா அது ஞானம் என்பது மேல் பரப்பு மாதிரி பறந்து இருப்பது. ஏன்? ஒவ்வொரு வீட்லேயும் மேல் பரப்பு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லாரும் பத்துக்கு பத்தாக வச்சுருப்போம்.
படிக்கட்டு கட்டுறதுக்கு ஸ்டாண்டர்டான அளவு வச்சுருக்கிறாங்க எல்லா வீட்லேயும். சார் படிக்கட்டுனா இவ்வளோ தான் சார் கட்டணும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்டு இன்ஜினியர் கேட்டிங்கன்னா இவ்வளோ தான் சார் போடணும்னு வச்சுருப்பான். ஆனால் அந்த மேல் தளம் மேலே போய் முட்டி அந்த நாலாவது படிங்கிற மாதிரி மேலே போனால் அந்த பரப்பு எப்படி இருக்கும்? மேலே போன பறந்த பரப்ப ஏன் அவங்கவுங்க வசதியை பொறுத்து கட்டி வீட்டை பொறுத்து இருக்குது இல்லையா? இது விளங்குதான்னு பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ சரியை முதல் படி, கிரியை ரெண்டாவது படி, யோகம் மூணாவது படி, நாலாவது படியில் தூக்கி காலை வச்சிங்கன்னா படியின் எண்ணிக்கையில் அது நாலு. ஆனால் அந்த நாலு என்பது மேல் பரப்பாக இருக்கிறதல்லவா, அது மாதிரி தான் சரியை கிரியை யோகம் என்பது எல்லைக்குட்பட்டது. நாலாவது படியாக ஞானம் என்பது எல்லையற்றது. அதனால எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும். என்னத்தை சொல்றது, இப்படியெல்லாம் அனுபவிச்சிருக்கிறாங்க நமக்கு முன் வாழ்ந்த பெருமக்கள். நம்மளாம் அவங்க அனுபவிச்சதை அனுபவிக்க முடியல. நாம் எதையோ நாம் இட்லியும் பூரியும் சப்பாத்தியும் புரோட்டாவும் சாப்பிட்டு நாம் இதைத்தான் அனுபவிச்சுட்டு இருக்க முடியுதே வழிய, இந்த ஞானம் ஞானங்கிறாங்களே ஐயா, அது என்னையாது, ஐயோ அந்த ஞானத்தை தான் காணமே ஐயா அப்படின்னு நினச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். என்னத்தை சொல்ல முடியும் பாருங்கள். எனவே இது மாதிரி இப்படி கொட்டி கிடக்குதுங்க, பார்த்துக்கொள்ளுங்க. அதான் இப்போ சொன்னார், முற்பிறவு பிறப்புகளில் சரியே கிரிய யோகம் ஆகியவற்றை முறையாக செய்து நிறைவுற்றிருந்தால், ஃபுல்லாகாமல் வரமாட்டோம், மறந்துடக்கூடாது. நிறைவுற்றிருந்தால் அவை ஞானத்தை காட்டும், அதன் வழியாக வீடு வேற்றை தருமே அல்லாமல் தாமே வீடு வேற்றை தரமாட்டா அப்படின்னு அர்த்தம். சரியையே வீட்டை தராது, கிரியையே வீட்டை தராது, யோகமே வீட்டை தராது. எது தரும்? ஞானமே தரும். அப்ப இவங்கெல்லாம் போகலையா அப்படின்னு நிறைய பேர் குறு கேள்வி கேட்பான். அவனுக்கு நீங்கள் தெளிவாக சொல்லணும், அவங்க ஏற்கனவே தவம் செய்தவர்கள், அந்த தவத்தினால இந்த பிறப்பில் ஞானம் பெற்றிருக்கிறாங்க. ஞானத்தை பெற்று சரியை கிரியை யோகம் செய்கிறவங்க, ஞானத்தினால் சரியை செய்கிறவங்க. நாம் ஞானம் பெற சரியை செய்பவங்க, ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? இப்போ ஒரு உதாரணத்தை சொல்லணும் வச்சுக்கோங்களேன். ஒரு பள்ளிக்கூடம் இருக்கிறது, ஒரு ஆசிரியர் வரார், ஒரு எட்டாம் வகுப்பு வாத்தியார்னு வச்சுக்கோங்களேன். அவர் யார், என்ன படிச்சிருப்பார்? அவர் ஒரு பிஏ முடிச்சிருப்பார், பிஎட் முடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் ஒரு ஆசிரியர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்து அந்த கிளாஸ், சார் அவர் யார்? எட்டா எட்டாம் கிளாஸ் டீச்சர் அப்படிங்கிறோம். சரி, எட்டாம் கிளாஸ் பையனை எத்தனை போகிறான்? ஆறுலேருந்து ஏழு போய் இப்போ எட்டாம் வகுப்பு வந்துருக்கிறான். பையனை எட்டாம் வகுப்பு போகிறான். பையனும் எட்டாம் கிளாஸ் தான், வாத்தியாரும் எட்டாம் கிளாஸ் தான். ரெண்டு பேரும் ஒன்றா என்ன?
இல்லை இல்லை, அவர் சொல்லி கொடுக்க வந்திருக்கிறார் எட்டாம் வகுப்பு பையனுக்கு. அவருடைய இடத்துலேருந்து இறங்கி வந்து சொல்லி கொடுக்கிறார். இவன் ஏறுவதற்கு போய் படிக்கிறவன். அந்த மாதிரி தான் நால்வர் பெருமக்கள் ஞானத்தில் நிற்கிறாங்க. சரியை சொல்ல வந்தார், கிரியை சொல்ல வந்தார், யோகத்தை சொல்ல வந்த ஆசிரியர்கள் அவங்க. நாம் அப்படி இல்லை, நாம் பயிற்சி எடுக்கிற மாணவன். நாம் உடனே அவரு நானும் ஒன்று, அவரு எட்டாம் கிளாஸ் டீச்சர், நான் எட்டாம் கிளாஸ் டீச்சர் மாணவன் அப்படின்னு சொன்னால் சரியா இருக்குமா என்ன? ஆகாது, பொருத்தம் இல்லை. அதே மாதிரி தான். எனவே ஞானிகள், அருளாளர்கள் அவங்க அவங்க நிலைமை மிக உயர்ந்த இடம். ஏதோ கும்பிட்ற வாய்ப்பு கிடைச்சிருக்குது அவங்களெல்லாம் நமக்கு நினைந்து வணங்குற வாய்ப்பு அப்படின்னு கருத வேண்டுமே ஒழிய, நாமளும் அவங்களும் ஒன்று, நானும் அவங்களும் ஒன்று அப்படின்னு ஒருபோதும் கருதக்கூடாது. நாம் வந்து கீழே கிடக்கிறோம், அவங்க உயரத்தில் இருக்கிறவங்க அப்படிங்கிறத நினைவிற்கொள்ளுங்க. பாருங்கள், இதுக்கு கீழே பகுதியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, அதெல்லாம் நீங்கள் பார்த்து கொள்ளுங்க. நீ அடுத்து வெண்பாக்கு வந்துடுவோம்.